முதல்ல 40 உயிர்கள் யாரால் பலியாகின?
அந்த கேள்வியே அதான்.
அதற்கு விஜய் பொறுப்பு இல்லையா? அதுக்கு விஜய்க்கு சம்மந்தம் இல்லையா? அதை யார் பேச போறோம்? எப்ப பேச போறோம்? இந்த பிரச்சனைக்கு காரணமே விஜய்ங்கிற.
இந்த 40 பேர் குடும்பங்கள்ல இதுவரைக்கும் நான் பார்த்ததில்லை, மேபி நீங்க யாராவது பார்த்திருக்கலாம். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட விஜய் தான் இதுக்கு பொறுப்புன்னு இதுவரைக்கும் சொல்லல. நான் நேற்று கூட ஒரு பெண் அவங்க குழந்தை செத்துட்டு அந்த தாய் பேசுறாங்க, இதுக்கு வந்துட்டு முழுக்க முழுக்க போலீஸுடைய அஜாக்கிரதை தான் காரணம், விஜய் இது எந்த காரணத்திலும் பொறுப்பு இல்லை.
அந்த 40
டிஎஸ்பி சொல்றாரு, சார் பஸ் இதுக்கப்புறம் அந்த பக்கம் போகாது, ஃபுல் கிரௌடு, பஸ்ஸை போகணும்னாலே கூட்டத்தை விளக்கணும், அப்போ கூட்டம் திருப்பி நெருக்கடி வரும். 50 மீட்டருக்கு முன்னாடி நிப்பாட்டி இங்க இருந்து பேசுங்க சார்னு சொன்னதுக்கு இல்லவே இல்லை, நாங்கள் அந்த ஸ்பாட்ல போய் தான் பேசுவோம், நீங்க பேச போறது 3 நிமிஷம், நீங்க என்ன சாக்ரட்டிஸா அரிஸ்டாட்டிலா என்ன பெரிய ஆகச்சிறந்த உரையாற்றிட போறீங்களா? அந்த அந்த இடத்துக்கு போய் தான் நீங்க பேசுவீங்களா? ஏன் 50 மீட்டருக்கு முன்னாடி நின்னு பேச மாட்டீங்களா? நீங்க 50 மீட்டருக்கு முன்னாடி நின்னு பேசுங்க என்று காவல்துறை அறிவுறுத்திய பிறகும் மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பஸ் உள்ள போகுது. உள்ள போய் சார் சின்ன பிள்ளை கூட இப்படி விளையாடாது சார். இங்க அதிமுகவை சேர்ந்த சகோதரி இருக்காங்க, பாஜக, எல்லோரும் அரசியலா முரண் இருக்கு, எல்லாரும் அரசியலா பேசலாம். ஆனா யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க, எந்த அரசியல் கட்சி தலைவரும் இப்படி பண்ண மாட்டாங்க. ஹெட்லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி முன்னாடி லைட்டை போட்டு என்ன சிஎம் சார் தெரியுதா, என்ன இது, என்ன நீங்க are you politician,
ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு பொறுப்பற்ற அரசியல் செயல்பாடு.
are you leader? எந்த சார் அங்க இருந்து ஒன்னும் இல்லை, நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு நேஷனல் மீடியா சீனியர் ஜேர்னலிஸ்ட் கழுத்துல துண்டை போட்டு ஒரு பையன் இழுத்து ஆடினான் தெரியுமா, அவனுக்கும் விஜய்க்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது.
ஆமா.
சீரியஸா சொல்றேன், ரெண்டு பேரும், அவன் ஒரு சின்ன விஜய், இவர் ஒரு பெரிய அந்த சிறுவன், ரெண்டு பேருக்கும் இதான் வித்தியாசம். அப்ப இந்த பேருந்து உள்ள போகுது, இவர் உள்ள போகும்போதே, இவர் பேச ஆரம்பிக்கும் போதே மயங்கி விழுந்து விட்டார்கள், சிலர் உயிரே இழந்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். அவர்கள் உயிரிழந்தது கூட தெரியாமல் இவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் உள்ள வருது. ஆம்புலன்ஸ் கால் பண்றாங்க, ஆம்புலன்ஸ் வருது. ஆம்புலன்ஸ் வர்றதை ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை அடிக்கிறாங்க சார், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை அடிக்கிறாங்க. என்ன இதுல எனக்கு என்ன மரியா வருத்தம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு சொல்றாரு ஆம்புலன்ஸ் வந்ததை பத்தி கேள்வி கேட்கறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ஒரு பொதுக்கூட்டத்தில் முதல்ல சொன்னார், ஆம்புலன்ஸ் வந்தா இனிமேல் அடிப்போம்னாரு. இன்னைக்கு எங்க கொண்டு போய் விட்டுருக்குது பாருங்க.
நாங்களாம் வந்து வேலூர்லயும் வேளாமரத்தில் இருக்கிறவங்க. எங்களுக்கு ஃபோன் பண்ணி எமர்ஜென்சி வண்டி தேவைப்படும் சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க, எல்லாம் கிளம்பி வரோம். இங்கே வரவங்கள்ட்ட எல்லாம் சாவி பிடுங்கி டிரைவர்லாம் பிடிச்சி அடிச்சு ஒரு 2 பேர் 2-3 பேர் அட்மிஷன் இருக்காங்க சார்.
சார் ஒரு எமர்ஜென்சின்னு கூப்பிட்றாங்க.
டிரைவர் ஆம்புலன்ஸ் டிரைவர்லாம். ஆம்புலன்ஸ் எதுக்கு சார் யூஸ் பண்றோம்? எமர்ஜென்சினால வரோம்.
எமர்ஜென்சின்னு அவங்க சொல்லி தானே சார் நாங்கள் வரோம்.
அங்க இருந்து எதுக்கு சார் வரோம்? அங்க இருந்து எமர்ஜென்சி தான் கிளம்பி வரோம். எல்லாம் உயிருக்கு போராட்டம் தான் கிளம்பி வரோம். வர வண்டியை தடுத்து நிப்பாட்டி எல்லாம் அடிச்சு நொறுக்கிறோம். என்ன சார் அர்த்தம் சார்?
கண்ணாடியை உடச்சி அவங்க டிவி கட்சியாளுங்க அதை காரெல்லாம் சீஸ் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிருக்காங்க.
கட்சிக்கார டிவிக்கு எல்லாரும் தான் சார் ஒன்று இருக்கிறாங்க. போலீஸ் வந்து மாறி மாறி தடுக்கிறாங்க. தடுக்கிற போலீஸ்காரங்க மீறி வந்து அடிக்கிறாங்க சார் எல்லாத்தையும்.
இப்ப விஜய் விவகாரத்துக்கு வருவோம். இந்த தாவேக்காவுடைய நேற்று அந்த பிரச்சார கூட்டம் நடைபெறுகிறது. அங்க ஆம்புலன்ஸ் உள்ள வருதுன்னா அதுக்கு முன்னாடியே பல பேர் மயங்கிட்டாங்கன்னா எப்படி தெரிந்தது? அங்க பல பேர் மயங்கினது எங்கேயோ இருக்கு ஆம்புலன்ஸ்க்கு, தொடர்ந்து வரக்கூடிய ஆம்புலன்ஸ்களுக்கு எப்படி தெரியும் அத்தனை கூட்டத்துக்கு நடுவுல மயங்கினது?
இல்ல, இங்க அங்க டிஸ்ட்ரெஸ் கால் வந்ததுன்னு அங்கிருந்து தான் வந்ததுன்னு தானே வர கூப்பிட்டாங்க.
அங்க சுத்தமா டவரே கிடையாது உங்களுக்கு. அவங்க இருக்கவங்களே சொல்றாங்க. நான் இப்ப பாருங்க, ஒரு 2000 1000 பேர் கூடி இருந்தாலே அந்த இடத்துல நீங்க மொத்தத்தையும் ஜாம் பண்ணதா ஏடிஜிபில இருந்து எல்லாரும் சொல்லியிருக்காங்க.
இல்ல
அதனால தான் பலரை இல்ல பலரை இது பப்ளிக் சொன்ன ஸ்டேட்மெண்ட்.
இல்ல, ஜாம்லாம் பண்ணதா யாரும் சொல்லல, ஜாம் பண்ணதா யாரும் சொல்லல.
பலரை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை, அதனால் தான் பல உயிர்கள் அங்கே வந்து காப்பாற்றப்படவும் முடியல, உள்ளவும் போக முடியல, வெளியிலும் போக முடியலன்றது ஒண்ணு.
இல்ல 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 அந்த ஆம்புலன்ஸ் வந்து அந்த தவெக கொடி போர்த்திய ஆம்புலன்ஸ் அங்க அவர்கள் வைத்திருந்த ஆம்புலன்ஸ் முதல்ல அதுதான் வருது.
அதுதான் வருது. அவரே கேட்கிறாரு, அவரே கேட்கிறாரு, விஜய் அவர்களே கேட்கிறாரு, இது உள்ள ஏன் வருது, ஏன் வர்றீங்க, சரி போக போறீங்களா, ஆமா கொடி போட்டு வருதே அப்படின்ற, எந்த கொடி போட்டு வந்தாலும் சரி ஏன் உள்ள வருது அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி நடந்திருக்கின்ற தகவல் போனதுக்கு அப்புறம் தான் அரசினுடைய ஆம்புலன்ஸ் உடனடியாக வருது. அவரே தான் சொன்னார் நம்ம கொடி போத்திய ஆம்புலன்ஸ் அவரே தான் சொன்னாரு. ஏங்க அங்க டிஸ்ட்ரெஸ்
ஏங்க எனக்கு
அப்ப அங்க இருக்க போலீஸ் என்ன
இருக்கு
புரியலங்க, ஏங்க ஏன் உள்ள வருதுன்னா எத்தனை 40 பேர் செத்துருக்காங்க, ஏன் ஆம்புலன்ஸ் வருதுன்னு பேசிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்கீங்க சார்? 40 பேர் எப்ப செத்தாங்க?
என்னங்க இது பாதம்?
ஏங்க 40 பேர் எப்ப செத்தாங்களாங்க?
ஏங்க எனக்கு புரியலங்க,
இல்ல இல்ல இருங்க, கோவப்படாது,
இல்ல? அந்த அது போன்ற ஒரு நிலையில ஆம்புலன்ஸ் வராம என்ன செய்யும்?
என்னங்க இது? ஏங்க மயங்கி விழுந்திருக்கா, கொத்து கொத்தா விழுந்திருக்கா, ஏன் ஆம்புலன்ஸ் விஜய் கூட்டத்துக்குள்ள வருதுன்னு பேசினா
ஒரு அவசர நிலையில ஆம்புலன்ஸ் வராம என்ன செய்யும்?
இல்ல இல்ல இது இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
தலையெழுத்து.
இல்ல
நீங்க
தமிழ்நாடு அரசியல்
நீங்க ஒரு
வால்யூமை
எங்க போகுதுன்னு தெரியல.
கட்சியினுடைய
ரைஸ் பண்றது என்ன மாதிரியான நிலைப்பாடு? இருங்க, என்ன பேச சொல்லிருக்கீங்க? இது ஏன் டைம்? 40 பேர் நேத்தே செத்துட்டாங்களா?
இல்ல இல்ல நான் தான் கேட்கிறேன், சாகர் செத்ததுக்கு அப்புறம் தான் வரணும்
நேத்து 7:30 மணிக்கே செத்துட்டாங்களா?
செத்ததுக்கு அப்புறமா ஆம்புலன்ஸ் வரணுமா?
ஆம்புலன்ஸ். ஒரு
நேத்து 7:30 மணிக்கே
ஏங்க
தேவை இருக்கும் போது தாங்க
செத்துட்டாங்களா?
கூட்டிட்டு போகலாமா?
அது
சீரியஸா இருக்கணும்
ஆம்புலன்ஸ் வரும்.
எப்படி தெரியும்?
ஆம்புலன்ஸுக்கு.
இல்ல அவ்வளவு பேரு.
என்னங்க பேசுறீங்க?
ஏங்க முதல்ல ஆம்புலன்ஸ் கூப்பிட்டதே அங்க இருக்கக்கூடிய மக்கள் தானே.
ஏன் ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சுன்னு கேட்டா மனிதநேயமே இல்லாம பேசுறாங்க.
அங்க காவல்துறை இருக்கு இல்லையா?
விஜய் விட கொடூரமா இருக்குது.
ஏங்க இருங்க, அவர் பேசிட்டு இருக்காருங்க, உள்ள
காவல்துறை அழைக்காதா?
சம்பந்தம் இல்லாம ஒருத்தவங்களை கூப்பிடாதீங்க
என்ன நடக்குதுன்னே தெரியாது.
அங்கதான் காவல்துறை இருக்கு.
ஏங்க உள்ள மயங்கி விழுந்தாங்க, வீடியோ பாருங்க, மயங்கி விழுந்திருக்கா, போன் போயிருக்குது.
வெளியில அரை கிலோமீட்டருக்கு வெளியிலங்க, அரை கிலோமீட்டருக்கு
ஒண்ணு
என்ன
வெளியில
விவாதத்துக்கு வரப்ப
இளவு பேச்சு இது
இல்ல அவ்வளவு கிரவுட்ல ஆம்புலன்ஸ் உள்ள வர எப்படி வரும்?
பார்த்துட்டு வாங்க
உள்ள ஆம்புலன்ஸ் இன்னும் இல்ல சேதம் அதிகமாகாதா?
சார். மனிதநேய உணர்ச்சியற்றவர்களை முதல்ல டிபேட்டுக்கு கூப்பிட்டு இந்த பேச்செல்லாம் பேசாதீங்க சார்.
இல்ல சேதம் அதிகமாகாதா?
நீங்க
சார்? அந்த வீடியோ போட்டு காட்டுங்க சார்.
ஆம்புலன்ஸ் நேரா போயிடுமா?
முதல்ல அங்க அவங்க
அவர் பேசிட்டு இருக்கும்போது மயங்கி விழுந்தாங்களா?
இல்லங்க,
கொத்து கொத்தா போட்டு காட்டுங்க.
பேசுறப்ப மயங்கி விழுகிறதுக்கு தானே சார் ஆம்புலன்ஸ்
மயங்கியே விழுந்தாலும்
இல்ல இல்ல ஒரே
வருது.
கூட
நேரத்துல பல பேர் பேச வேண்டாம்.
சார், அநாகரிகமானது மனிதநேயம் அற்றது சார்.
மயங்கியே விழுந்தாலும் ஏன் ஆம்புலன்ஸ் வருதுன்னு கேக்குறாங்க.
ஏங்க கிரவுட்ல ஆம்புலன்ஸ் போனா இறப்பு அதிகமாகாதாங்க?
நீங்க மத்தவங்களை பேச விடுங்க. இது ரொம்ப அபத்தமான பேச்சு.
இல்ல
அவங்க கட்சிக்காரங்களே அதை ஏத்துக்க
ஆம்புலன்ஸ் வழியே இல்லாம போனா இறப்பு
அதுக்கு
மாட்டாங்க.
அதிகமாகாதா? இது என்ன நிலைப்பாடு?
அவங்க கட்சிக்காரங்களே
சரியான பதில் சொல்ல
என்ன
அதை ஏத்துக்க மாட்டாங்க.
இல்ல.
பேச்சு இது?
நீங்க கேட்ட கேள்விக்கு சரியான
இல்ல, எதுக்கு
இது என்ன பேச்சு இது?
பதில் வந்து இல்ல
சரி,
ஆம்புலன்ஸ் வருதுன்னு
சரி.
ஆம்புலன்ஸ் மயங்கியே
கேட்டா எப்படி வராம இருக்கும்?
இல்ல இல்ல நீங்க கேட்ட
விழுகிறார்கள்,
மயங்குறவங்க நீங்க போய் தூக்கிட்டு
கேள்விக்கு இல்ல
உங்களுக்கு தகவல்
போவீங்களா?
இல்ல சசிரேகா நான் மீண்டும் உங்ககிட்ட வரேன்.
வந்தது, ஆம்புலன்ஸ் நேரா உள்ள போயிடுமா?
அதுக்கு சரியான பதில் வந்து மருத்துவர் அமலோர் பாவநாதன் தான் அதுக்கு சரியான பதில் சொல்வாரு.
ஆம்புலன்ஸ் நேரா எல்லாரும் சாகடிச்சுட்டு உள்ள போயிடுமா? வழி இல்லாம உள்ள போயிடுமா? என்ன பேச்சு இது? என்ன வாதம் இது?
இல்ல மருத்துவர் அமலோர் பாவநாதன் அவர் மருத்துவராக இருந்தவர், பொதுப்பணியில் இருந்தவர், அவருக்கு நன்றாகவே தெரியும் எதற்காக ஆம்புலன்ஸ் வந்துச்சு அங்க.
போகிறதுல அவங்க வந்து அந்த இடத்துல ஜாமர் போட்டிருப்பாங்க, எப்படி ஆம்புலன்ஸ் வருதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அது ரொம்ப அபத்தமான கேள்வி. எந்த ஜாமர் போட்டாலும் எமர்ஜென்சி நம்பருங்க 100 108 ஜாமே ஆகாது.
டயல் பண்ண முடியும்.
அதுதான் எமர்ஜென்சி ப்ரொவிஷன். அது உலகம் ஃபுல்லாக.
இல்ல என்னுடைய இருந்தா தானே ஆம்புலன்ஸ் போகும், இல்லாம அப்புறம் அபத்தம் கபத்தம் எல்லாம் தெரியாம பதிவு பண்ணக்கூடாது.
நீங்க பேசுங்க டாக்டர் அமலோர் சொல்லிட்டும் இருங்க. இல்ல இல்ல அவர் பேசி முடிக்கட்டும் இருங்க.
அவருடைய பதில சொல்லட்டும் அவர், நான் வேண்டாங்களே
நீங்க தொடருங்க திரு அமலோர் பாவநாதன்.
அது அபத்தம் தான். அது கண்டிப்பாக அபத்தம்.
அபத்தம்னு பதிவு பண்ணக்கூடாது. இவர் எப்படி அப்படி பண்ணுவார்?
அது கண்டிப்பாக அபத்தம். அது கண்டிப்பாக அபத்தம். நான் I stand by my statement. 100 108 போன்ற எமர்ஜென்சி நம்பருங்க வந்து எந்த நேரத்துலையும் ஜாம் ஆகப்படாது. ஏன்னா அதெல்லாம் எமர்ஜென்சி சர்வீசஸ். இது வந்து டெலிகம்யூனிகேஷன்ஸ்லேயும் இன்டர்நேஷ்னல் மெடிக்கல் கன்வென்ஷன்ஸ்லேயும் காமன் நாலேஜ் இது.
கேட்குறேன், நீங்க தான் பெர்மிஷன் தரீங்க, மாவட்ட நிர்வாகம் தான் தருது, நமக்கு உளவுத்துறை இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, டிராபிக் போலீஸ் இருக்கிறது, இது அத்தனையும் முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. முதலமைச்சரை கூட தூக்கி தூரம் வச்சிருங்க. மாவட்ட சார்பாக தான் மாவட்ட காவல்துறை கிட்ட ஒரு ஒரு அரசியல் கட்சியும் பெர்மிஷன் நாங்க போடுறோம். போடும்போது உங்களுக்கு தெரியாதா நாங்க எவ்வளவு க்ரௌடுன்னு? இப்பெல்லாம் நீங்க எழுதி வாங்குறீங்க, முன்னாடி அந்த காரணம் கிடையாது. எவ்வளவு பேர் வருவாங்க தோராயமா அப்படின்னு கேட்குறீங்க. நாங்க அந்த ஃபார்ம் பின்னாடியே 10,000 வரும், 20,000 வரும் அப்படின்னு நாங்க எழுதி கொடுக்குறோம். அப்படிப்பட்ட இடத்துல நீங்க அந்த ஆம்புலன்ஸ் போது எதற்காக தொடர்ந்து வருகிறது? அப்ப மாவட்ட நிர்வாகம் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கு? மாவட்ட காவல்துறை, பெர்மிஷன் கொடுக்கிற காவல்துறை எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இது வேண்டுமென்றே செய்யற செயல்கள்ன்றதை நான் அதை தான் உங்களுக்கு பதிவு பண்ண விரும்புறேன். அது பதிவு பண்ணியாச்சு.
காவல்துறை தமிழ்நாடு அரசு, இது ரெண்டுக்குள்ளேயும் நீங்க ஒரு முடிச்சு போடுறீங்கல்ல. நான் காவல்துறை கிட்ட 10,000 பேர்னு எழுதி கொடுத்துருவோம் அப்படின்றதான் சொன்னாங்க. ஆமா, எத்தனை பேர்னு எழுதி கொடுக்கணும், அது யாருனாலும் சரி. 10,000 பேர்னு எழுதி கொடுத்துருக்காங்க சார். வந்தது 27,000 பேர்னு கவுண்ட் சொல்றாங்க. நான் 27,000க்கே கவுண்ட் சொல்றேன். 500 போலீஸ் அங்கே இருந்தாங்க. 27,000த்தை கால்குலேட்டர்லேயே 500ல டிவைட் பண்ணீங்கன்னா 54. 54 பேருக்கு ஒரு போலீஸ்னு கணக்கு. தெருமுனை கூட்டத்துக்கு கூட 50 பேர்ல இருந்து 100 பேர் தான் வருவாங்கன்னா அந்த 54 பேருக்கு ஒரு போலீஸால ஒரு கூட்டத்தை ஒரு கும்பலை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதையும் மீறி இவங்க ஆர்ப்பரிச்சு முந்தி அடிச்சுக்கிட்டு போறாங்கன்னா இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது நடிகர் விஜய். இது ஒரு மாப், இது ஒரு கும்பல். இந்த கும்பலுக்கு விஜய் என்ற நடிகரை 50 படம் 60 படம் திரையில நடிச்சவரை ரோட்ல சர்க்கஸ்க்கு கூட்டிட்டு வரப்ப ஒரு விலங்குகளை சர்க்கஸ்ல பாக்குறதுக்கு ஆர்ப்பரிப்பாங்க அந்த காலத்துல கூட்டம் சர்க்கஸ்ல. இன்னைக்கு சர்க்கஸே இல்லை. இன்றைக்கு ஒரு இளைஞரை நீங்க கூட்டிட்டு வந்து நிப்பாட்டி இவரை ஒரு முகமாக காட்டுறீங்களே, அந்த RSS mentality, வட இந்தியாவினுடைய மனநிலை இது. அந்த மாப் மென்டாலிட்டியை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஏன் பொறுப்பேற்கணுன்றதை நான் சேர்த்து சொல்றேன். இத்தனை பேர் வருவாங்க, இந்த நேரத்துக்கு வருவாங்கன்னு உங்க பொறுப்பாளர்கள் தானே போய் பெர்மிஷன் எழுதி கொடுக்குறாங்க. எழுதி கொடுக்குறப்ப விஜய்க்கு அந்த தகவல் வராதா? லீடர் உங்க கொள்கை தலைவர் பெரியார்ன்றீங்கல்ல சார், 8 மணிக்கு நிகழ்ச்சினா 7 மணிக்கு அந்த அரங்கத்திற்கு வருபவர் தான் தலைவர். அதை தான் பெரியார் செஞ்சார், காமராஜர் அதை தான் செஞ்சாரு, அம்பேத்கர் அதை தான் செஞ்சாரு. நீங்க 8:45க்கு அங்க பெர்மிஷனை வாங்கிட்டு ஏர்போர்ட்ல 8:45க்கு நிக்கிறீங்கன்னா நடிகர் விஜய் கால் ஷீட் கொடுத்த ஷூட்டிங்க்கு லேட்டா போக முடியுமா? இப்ப சம்பாதிக்கிறதுக்கு நீ சீக்கிரம் போவ, சுயமரியாதையற்ற ஒரு இளைஞர்கள் இருக்கிறதுனால, உங்களை கேள்வி கேட்காத இளைஞர்கள் இருக்கிறதுனால நீ லேட்டா போவியா? ஸ்டாண்ட் வித் விஜய்னு போடுறாங்க சார். ஸ்டாண்ட் வித் விஜய் நெஞ்சுவலியில கிடக்காரா? ஆஸ்பத்திரியில கிடக்காரா? எதுக்கு விஜய் கூட நிக்கணும்? யார் நிக்கணும் விஜய் கூட? 40 பேர் செத்து கிடக்குறாங்களா அவங்க வீட்லயா? செத்தவங்க விஜய் ரசிகர் தானே. நீங்க திமுக காரவங்க செத்துருக்காங்களா? அதிமுக காரவங்க செத்துருக்காங்களா? இதை சதின்றீங்கல்ல, எந்த இடத்தில் சதி? பேசுவோம் வெளிப்படையா. மரம் உடையுது சார், ஒரு நிமிஷம். மரத்துல நிக்கிற, மின் கம்பத்துல நிக்கிற, மரம் விழுகுது, விழுந்த பிக்சரை போடுறாங்க. எப்படி மரத்தை வெட்டிடுவாங்களா வந்து? சரி, செத்து போனாங்கல்ல, இந்த 40 பேர் செத்தாங்கல்ல, இவங்களுக்கு ஒரு சதியில தான் மயக்கம் போட்டாங்கன்றீங்கல்ல, தண்ணி கொடுக்காமல் இருந்தது யார் சதி? 7 மணி நேரம் அந்த மக்களை நிக்க வச்சது யார் சதி? அந்த மக்கள் மயங்கி விழுகிற போது குழந்தை காணா போயிடுச்சுன்னு அவர் பேர் என்ன, ஆதவ அர்ஜுனா போய் சொல்றாரு, நண்பா கண்டுபிடிச்சு கொடுத்துருங்கன்னு நீ மைக்ல கத்துறல்ல, தலைவர் செய்யற வேலையா அது? கதாநாயகன் செய்யற வேலை அது? நடிகன் செய்யற வேலை அது? ஆம்புலன்ஸ் வருதுன்னு பேசுறோம், மயக்கம் போட்டவர்களை கூட்டிட்டு போறதுக்கு தானே சார் ஆம்புலன்ஸ் வந்துச்சு. விஜய் அந்த ஸ்பாட்ல இருக்கிறப்பயே மயக்கம் போட்டிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டு போனப்ப செத்து போயிட்டாங்கன்னு இன்னைக்கு அறிக்கை இருக்கு, ரெக்கார்டு இருக்கு. ரெக்கார்டு இருக்கப்பவே அங்க ஏன் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு கேட்டா மனிதநேயமற்ற ஒரு கூட்டத்தை
இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்றேன், ஒரு நிமிஷம்.
இல்ல இது உங்க
நடிகர் விஜய் மட்டும் உருவாக்கல, என்ன பேசுறதுனே தெரியாம அறமற்ற அரசியல்வாதிகளும் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, எனக்கு
நன்றி.
நீங்க
என்ன
இல்ல பேசி முடிச்சிருக்கோம்.
சொல்லுவீங்க,
இல்லைங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார். என்ன சரியா பேச சொல்லுங்க, என்ன தவறா பேசுன?
நீங்க தவறா தானே நீங்க இப்ப போலீஸ் தடியடி அடிச்சுன்னு விஷுவல் போடுங்கன்னு
இல்ல இப்ப ஆர்கியூ
தடியடி
சொன்னேன், அதை நீங்க எங்க
பண்றதுக்கு
நடந்துச்சுன்னு தானே நீங்களும்
காட்டுனீங்க?
இல்ல
சொல்றீங்க.
போலீஸ் தடி
ஆர்கியூ இல்ல
தடியடி நடத்துனாங்கன்னு
தவெக தொண்டர்கள்
பூபதி கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க, ஆர்கியூ
தவெக ரசிகர்கள் சொல்றதை நான் சொல்றேன், சசிரேகா
சார் அவங்கள கோஆபரேட் அவங்க
பண்றதுக்கு இல்ல.
மாமா அதான் சொல்றாங்க.
தான் சார் இப்ப என்கிட்ட கொஸ்டின் பண்றாங்க,
இப்ப அவங்க
ஏன்
அவங்களுக்கு நான் ஆன்சர்
பேசினப்ப நான்
நடந்துச்சு?
பண்றேன்.
இடைமறிக்கல. இவங்க பேசி
ஆம்புலன்ஸ்
அவங்க என்ன கொஸ்டின் பண்றாங்க, நான் ஆன்சர் பண்றேன்.
முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க கருத்தை சொல்லுங்க.
அவங்கள கொஸ்டின் கேட்க வேணாம்னு சொல்லுங்க.
பேசி முடிச்சதுக்கு அப்புறம் உங்க டர்ன்ல பேசுங்க.
தடியடி நடத்தினது ஆம்புலன்ஸ் நிறுத்தினதுனால நான் சொல்றேன்.
இல்ல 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 இல்ல, தவெக தொண்டர்கள் ஆம்புலன்ஸுக்கு குடுக்க போய் நின்னாங்கன்னு சொன்னீங்க.
அவங்கள அப்ப என்ன
நான் விஷுவல் காட்டுங்கன்னா விஷுவல்ல வரல,
குறுக்க போய் நின்னதான் விஷுவல் நீங்க
அதத்தான்
விஷுவல்ல
பார்த்துட்டு
கோட்டீஸ்வரன் இதுக்காகவே
வரல.
வந்திருக்கீங்கன்னு சொல்றது.
சொன்னாரு.
கோட்டீஸ்வரன் நீங்க உடனே கோட்டீஸ்வரனுக்கு போயிட்டீங்க.
ஏன் உங்களுக்கு நான்
விஷுவல்ல
ஐயோ,
உங்ககிட்ட வந்து இன்டர்வியூ எடுக்க வரல. அவர் பேசி முடிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க
நீங்களும் இன்டர்வியூ அப்படி
ஒரே ஒரு
பேசிக்கிங்க.
கிடையாது. அப்ப அவங்க கிட்ட சொல்லுங்க.
நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே
அதை
தொடருங்க மதிவதனி, சீக்கிரம் முடிங்க.
ஒரு பதில் தான். விஷயத்தை பார்த்தவங்க இருக்காங்க இல்லைன்றதை தாண்டி விஷுவலை பார்த்து நான் பேசுறேன். அந்த விஷுவல் பொய்யாக இருந்தால் அதை மக்கள் பார்த்துப்பாங்க.
விஷுவல்ல இல்ல.